இறைவா, மாலை வணக்கம். செல்வங்களே, உங்களுக்கு மாலை வணக்கம். வணக்கம் தாத்தா. தாத்தா, நாங்கள் இல்லை, எல்லாம் யார் யார் எங்கே கேட்குறாங்க, அது எப்படி நான் ஒரு கேள்வி கேட்கலான்னு பார்க்குறேன். என்னன்னா, அந்த பூமிக்கு இழுக்கும் சக்தி, காந்த சக்தி, கிராவிட்டி இருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் கண்டுபிடிச்சார். அப்புறம் நீங்கள் அப்புறமா வந்து அவர் பாதி தான் கண்டுபிடிச்சாரு. அவர் பேர் என்ன? அதாவது ஒரு ஆப்பிள் மரத்தின் கீழே அவர் அமர்ந்து கொண்டிருந்ததாகவும், அந்த சமயத்தில் மரத்தில் இருந்து ஒரு ஆப்பிள் தரையை நோக்கி ஒன்று கீழே விழுந்ததாகவும், அப்பொழுது அவர் அந்த காட்சியை பார்த்து ஏன் இந்த ஆப்பிள் மரத்திலிருந்து கீழே விழுந்தது அப்படின்ட்டு சிந்திக்க போய் அப்புறம் அவர் கண்டுபிடிச்சார், இந்த மாதிரி பூமிக்கு வந்து கிராவிட்டி பவர் இருக்குது, இழுக்கும் சக்தி இருக்கிறது, கவரக்கூடிய சக்தி இருக்கிறது அப்படின்ட்டு அவர் கண்டுபிடிச்சார். மார்ட்டின் அவர் பேருனா, ஓகே, உங்களுக்கு தெரிஞ்சுக்கும் யார் அவருன்னு. ஓகே, அவர் அந்த மாதிரி பூமிக்கு இழுக்கும் சக்தி இருக்கிறது, காந்த சக்தி இருக்கிறது, அதனால தான் அந்த மரத்தில் பழுத்த நிலையில் இருந்த ஆப்பிளை கவர்ச்சி பண்ணி கவர்ந்து அதை இழுத்து வைத்து கொண்டது. இதிலிருந்து பூமிக்கு இழுக்கும் சக்தி இருக்கிறது என்று அவர் சொன்னார். அப்போது நீங்கள் ஒரு நாள் என்ன பண்ணீங்க, கப்புன்னு சந்தில் கேப்பில் வந்து இந்த மாதிரி அவர் 50% தான் அவர் சொன்னார் கிராவிட்டி பவர் இருக்குதுன்னு சொல்லிட்டு, இன்னொரு 50% நான் சொல்ல விரும்புகிறேன் அப்படின்ட்டு சொல்லிவிட்டு இந்த பூமிக்கு ஏன் அந்த ஆப்பிளை இழுக்கும் சக்தி கிராவிட்டி பவர் இருக்குதுன்னா, இந்த கடவுள் படைத்த அத்தனை பொருட்களுக்கும் இந்த இரும்பு சக்தி இருக்கிறது.
அப்புறம் ஆப்பிளுக்கு அதுக்கு வந்து அயன் பவர் இருக்கிறது. மற்ற எது இருந்தாலும் எல்லா கடவுள் படைப்பு பொருட்களுக்கும் அதில் இரும்பு சக்தி இருக்கிறது. அதனால்தான் வெறும் காந்த சக்தியால் ஒரு பழத்தையோ ஒரு இரும்பையோ பொருளையோ அது ஐ மீன் அந்த அந்த பழத்தால் அந்த காந்த சக்தியால் எந்த ஒரு பொருளையும் கவர முடியாது, இழுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதோ ஒரு பாதி பர்சன்ட்டை நீங்கள் சொன்னீங்களே, அதாவது எல்லா பொருட்களுக்கும் இரும்பு சக்தி இருக்கிறது. அந்த ஆப்பிளுக்கு வந்து அயன் பவர் இருக்கிறது, மாங்காவுக்கு அயரன் பவர் இருக்கிறது, எந்த ஒரு பொருளுக்கும் அயரன் கலந்திருக்கிறது. அதனால தான் கீழே இருக்கிற பூமியில் இருக்கிற மேக்னெட் மேக்னெட்டு ஆல் இந்த மாங்காய் பழத்துலேருந்தும் ஆப்பிள் பழத்துலேருந்தும் வேறு ஒரு பொருளை நம்ம கையிலேருந்து கீழே விட்ட உடனே அது அந்த பொருளை எது அது விடுறோமோ அந்த பொருளெல்லாம் இரும்பு அயன் சக்தி இருக்கிறது. நமது உடம்பிலும் நமது கால் உடம்புலும் அந்த இரும்பு சக்தி இருக்கிறது. அதனால தான் இந்த கீழே இருக்கிற மேக்னெட்டால் மேலே இருக்கிற பொருளுடைய இரும்பு சக்தியை அதை அட்ராக்ட் பண்ணி அதை இழுத்து வச்சுக்கிறது. அதனால் உலக படைச்ச கடவுள் படைச்ச அனைத்து பூமியில் இருக்கிற அனைத்து பொருள்களுக்கும் இரும்பு சக்தி இருக்கிறது. அதனால தான் இந்த பூமியில் இருக்கிற மேக்னெட் வந்து அந்த இரும்பு சக்தியை இழுத்து பிடிச்சிக்கிறது. வெறும் மேக்னெட்டால் ஒரு பழத்தை இழுத்து பிடிக்க முடியாது. நீங்கள் ஒரு மேக்னெட்டை வச்சுக்கோங்க, அப்புறம் அங்கே பக்கத்தில் ஒரு ஆப்பிளை வச்சுருங்க. அந்த ஆப்பிள் வந்து மேலே அந்த மேக்னெட் மேலே படுற மாதிரி இல்லை மேக்னெட்டுக்கு அருகில் பக்கத்தில் நீங்கள் அந்த ஆப்பிளை விடுங்க, அந்த ஆப்பிள் இப்போ அந்த மேக்னெட்டு அந்த ஆப்பிளை பிடிக்காது, அது கீழே விழுந்துடும். அது அந்த மேக்னெட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஆப்பிளை நீங்கள் சைட்லேருந்து போட்டாக்கா அது கீழே தான் நோக்கி போகும். இங்கேருந்து சடனாக அந்த ஆப்பிளில் அந்த கையில் இருக்கிற மேக்னெட்டை போய் அதை அட்டாக் பண்ணாது. இதிலேருந்து என்ன தெரியுதுனாக்கா, அந்த ஆப்பிளோ மற்ற பொருள்களோக்கும் அயரன் சக்தி இருக்கிறது. அதனால தான் பூமியில் இருக்கிற மேக்னெட் வந்து இந்த அயரனை அட்டாக் பண்ணுது.
வித்தவுட் ஐரன் பவர் இந்த மேக்னெட்டால் எந்த பொருளையும் கவர்ச்சி பண்ண முடியாது, இழுத்து அட்டாக் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னீங்களே தாத்தா. எல்லா பொருள்களையும் இரும்பு சக்தி இருக்குது, அதனால தான் உலகத்தால் அந்த பொருட்களை இழுத்து தனக்குள் வைத்து கொள்கிறது சொன்னீங்களே தாத்தா. எங்களுக்கு அது ஞாபகம் இருக்குது தாத்தா. அவர் படித்தது அவர் பேர் என்னப்பா, ஒரு மரத்து கீழே இருக்கும்போது, ஒரு உக்காந்து இருக்கும்போது ஒரு ஆப்பிள் கீழே விழுந்தது. அதை பார்த்த உடனே, ஓ, பூமிக்கு இரும்பு சக்தி இருக்குது, ஐ மீன் காந்த சக்தி இருக்குது, அதனால தான் அந்த ஆப்பிள் வந்து விழுந்துச்சுன்னு கண்டுபிடிச்சாரு. ஆனால் அந்த சமயத்தில் நீங்கள் வந்து இந்த வெறும் அந்த ஆப்பிளுக்கு பூமிக்கு மேக்னெட்டு சக்தி, காந்த சக்தி இருக்கிறது, அதனால தான் அந்த ஆப்பிளை அட்டாக் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வந்து சொன்னீங்க, வெறும் ஆப்பிளால் இந்த மேக்னெட்டுக்கு அதை இழுத்துக்கு பிடிக்கிறதுக்கு முடியாது. அதே ஒரு ஆப்பிளை உதாரணத்துக்கு கையில் ஒரு பெரிய மேக்னெட்டு வச்சுட்டு இது பக்கத்தில் நீங்கள் ஒரு பழத்தை மேலேருந்து கீழே அது அருகில் வச்சுட்டு மேலேருந்து கீழே போட்டாக்கா அந்த பழமாகப்பட்டு கீழ் நோக்கி தான் போயிட்டு பூமி மேலே விழுந்துடும். நான் என்ன சொல்ல வந்தேன்னாக்கா, இந்த ஆப்பிளுக்கு ஐரன் சக்தி இருக்குது, அதனால தான் இந்த ஆப்பிள் வந்து பூமி மேலே இருக்கிற மேக்னெட்டை அட்டாக் பண்ணி கீழே விழுது. இதே ஆப்பிளில் வந்து ஐரன் சக்தி இல்லைன்னு வச்சுங்கோ, அப்போ அந்த ஆப்பிளை விட்டால் அது அப்படியே தான் நின்றுக்கும், அது விட்ட இடத்துல நின்றுக்கும், அது வேறு பக்கம் இங்கே போகாது. ஏன் கீழே அந்த பூமி மேலே விழுதுனாக்கா இந்த ஆப்பிளுக்கு ஐரன் சக்திக்குது. அதே மாதிரி தான் கடவுள் படைச்ச அத்தனை பொருள்களுக்கும் இரும்பு சக்தி இருக்குது. அதனால தான் பூமியில் இருக்கிற மேக்னெட்டு இந்த இரும்பு சக்தியை அட்ராக்ட் பண்ணி வச்சுருக்குது அப்படின்னு சொன்னீங்களே தாத்தா. அது எனக்கு ஞாபகம் இருக்குது, மற்றவங்களை பற்றி தெரியல தாத்தா, எனக்கு ஞாபகம் இருக்குது. அப்போது ஏன் இந்த பூமிக்கு ஏன் தாத்தா அந்த மேக்னெட், காந்தம், கிராவிட்டி பவர் ஏன் இருக்குது தாத்தா அப்படின்னு சொல்லுங்க தாத்தா. எனக்கு பூமிக்கே கிராவிட்டி பவர் இருக்குது, அதனால தான் எல்லாத்தையும் இழுத்து பிடிச்சி வச்சுருக்குது அப்படின்னு சொல்லி. இந்த பூமிக்கு வந்து ஏன் மேக்னெட் வச்சுக்கிறாரு பூமிக்குள்ளோ அப்படின்னு சும்மா கொஞ்சம் சொல்லுங்கள் பார்க்கறது பார்த்தா அதில் நாங்கள் பிக்கப் பண்ணிக்கிறோம். நான் நினைக்கிறேன் சொல்லுங்களே, நான் என்ன நினைக்கிறேன்னாக்கா, கடவுள் உலகத்தில் இருக்கிற எத்தனை பொருட்களை படைத்திருக்கிறார், எத்தனை அனைத்து பொருளையும் படைத்திருக்கிறார். அவைகளை எல்லாம் ஒன்று சேர்த்து வைத்தால் அது சில்லாபில்லாக பறந்து போயிடும், அது எரிஞ்சு போயிடும். இந்த உலகம் உருண்டியாக இருக்காது, அப்படியே சாப்பிட்டா போயிட்டா அப்படியே சீரழிந்து போயிடும், ஒரே இடத்துல இருக்காது. அதனால் அவர்களையெல்லாம் இறுகி பிடித்து ஒரே இடத்துல வைத்து கொள்வதற்காக கடவுள் வந்து அந்த அதில் இந்த கிராவிட்டி பவர் வச்சுக்கிறாரு. கடவுள் பட்ச எல்லா பொருள்லையும் இரும்பு சக்தியை வச்சுக்கிறாரு. அதே சமயத்தில் இங்கே வந்து மேக்னெட்டு, பூமிக்குள்ளே மேக்னெட் இருக்குது. இந்த மேக்னெட் இருக்கிறதுனால உலக பொருட்கள் அனைத்தையும் அது தன்னோடு அணைத்து கொண்டு வச்சிருக்கிறது. அது அப்படி எல்லாச்சும் அனைத்தும் ஒரு உருளையும் தன்னோடு வச்சுன்னு இருக்கிறதுனாக்கா வச்சுன்னு அந்த உலகத்தில் வந்து மேக்னெட்டை வச்சுக்கிறாரு. அப்போ உலகத்தில் இருக்கிற பொருள்களெல்லாம் இரும்பு சக்தி வச்சுருக்காரு. அப்போ அந்த மேக்னெட் வந்து இந்த இரும்பு பொருள்களை கொண்ட அனைத்து பொருள்களும், அனைத்து பழங்களும் மரங்களும் மனிதர்களும், இப்போ நம்ம நடக்கிறோம் காலத்துக்கு மேலே தூக்குனாக்கா திருப்பம் அது அப்படியே இழுத்துக்குது காலை. அப்போ நம்ம கீழே எங்கேயும் ஊத மாட்டோம், பறந்து போயிட மாட்டோம். அது ஒரு காலத்தை நம்ம தூக்குனா கூட அதுக்குள்ளே மேக்னெட் வந்து அந்த காலை இழுத்து பிடிச்சி அதோடு அணைத்து வைத்து கொள்கிறது. எல்லா பொருட்களையும், உலக பொருட்கள் அனைத்தையும் ஒரு இடத்துல வைத்துக்கொள்வதற்காக இந்த பூமிக்கு ஒரு மேக்னெட்டு பவரை வச்சுருக்காரு, கிராவிட்டி பவர் வச்சுருக்காரு. எல்லா பொருட்களுக்கும் அயரன் கெப்பாசிட்டி அயனை வச்சுருக்காரு. எல்லா பொருள்களுக்கும் பூமியில் இருக்கிற மண், கல், தங்கம், வெள்ளி, இரும்பு எல்லாத்துக்கும் அயரன் பவர் வச்சுக்கிறாரு. வெறும் அதுக்கு அயரன் பவர் சக்தியை வச்சிருந்தாக்க பத்தாது. அது இருந்தால் கூட அது அங்கங்கே எல்லாம் பறந்து போயிட்டுருக்கோம், எரிஞ்சு போயிட்டுருக்கோம், ஒரே இடத்துல இருந்துக்காது. அதை இழுத்து பிடிச்சதுக்காக உலகத்தில் மேக்னெட்டை வச்சுக்கிறாரு, கிராவிட்டியை வச்சுருக்காரு. அப்போ பாருங்க, எல்லா பொருள்களையும் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரே உருளையாக இருக்குது. அப்படி எல்லாம் ஒரே இடத்துல உருளையாக இருக்கிறதுக்காக நான் உலகத்துக்கு கிராவிட்டி பவர் வச்சுக்கிறாரு. இல்லைன்னா அவர் படித்த அத்தனை பொருள்களும் பறந்து போயிடும், எரிஞ்சு போயிடும். அப்படி இல்லாமல் இருக்கிறதுக்காக எப்படியோ அந்த பொருட்கள் எல்லாம் ஐரன் சக்தி இருக்குது. இதோடு நம்ம வந்து இந்த உலகத்தில் வந்து கிராவிட்டி பவர் வச்சுட்டோம்னா இது ரெண்டும் சேர்ந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு அவர் இந்த உலகத்துக்கு கிராவிட்டி பவர் வச்சிருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். இந்த மற்ற பொருள்களெல்லாம் இரும்பு சக்தி இருக்குதுன்றதை நான் சொல்லிக்கிறேன். அவர் என்ன சொன்னாருன்னாக்கா, பூமிக்கு கிராவிட்டி பவர் இருக்குது, அதனால் அந்த பழத்தை இழுத்து பிடிச்சிக்கிச்சுன்னு. இந்த பழத்தில் வந்து ஐரன் சக்தி இல்லைனாக்கா அந்த கிராவிட்டி இருந்தால் கூட அதை இழுத்து பிடிச்சிக்க முடியாது. அதனால் அதுலேயும் இரும்பு சக்தி வச்சுருக்கிறாரு. வேர்ல்டுக்கும் பூமிக்கும் கிராவிட்டி பவர் வச்சுக்கிறாரு. இதுக்கு கிராவிட்டி பவர் வச்சுக்கிறாரு, மற்ற பொருள்கள்லாம் இரும்பு பவர் வச்சுக்கிறாரு, அயர்ன் பவர் வச்சுக்கிறாரு. அதனால் ரெண்டும் ஒன்று சேர்ந்து ஒரே உருண்டையாக இருக்குது என்று தாத்தா கண்டுபிடிப்பு. உங்களுக்கு தான் தெரியுமா, ஏதோ ஏதோ கண்டுபிடிக்காருன்னு. அந்த மாதிரி இந்த இரண்டையும் நான் கண்டுபிடிச்சேன். என்ன கண்டுபிடிச்சேன்? அனைத்து பொருள்களுக்கும் இரும்பு சக்தியை கொடுத்திருக்கிறார். அதே போல் பூமிக்கு வந்து காந்த சக்தியை கொடுத்திருக்கிறார். அதுக்கு வெறும் காந்த சக்தி கொடுத்திருந்தா கூட அதனால் ஒரு பயனும் இல்லை. இந்த மற்ற பொருள்களுக்கு வந்து இரும்பு சக்தி கொடுத்துக்கிறாரு. அப்போ இந்த காந்த சக்தியும் இரும்பு சக்தியும் ஒன்றிணைந்து ஒரு பூமியாக உருளையாக காணப்படுகிறது என்று தாத்தா கண்டுபிடிச்சார், கண்டுபிடிப்பாளர். தாத்தா நீங்கள் தமாஷா சொன்னால் கூட அதில் கரெக்டு சரியாக சொல்கிற மாதிரி நான் சின்ன புத்திக்கு தெரியுது தாத்தா. அந்த பூமிக்கு ஏன் கிராவிட்டி பவர் வச்சுக்கிறாருனாக்கா, உலகத்தில் இருக்கிற அத்தனை பொருள்களுக்கும் இரும்பு சக்தியை கொடுத்து ரெண்டும் சேர்ந்து ஒன்றா ஒரே உருண்டையாக இருக்கும். இந்த காந்தம் வந்து இரும்பு பிடிச்சிக்கிறது, இரும்பு வந்து காந்தத்தை பிடிச்சிக்கிறது. அப்போது எல்லாம் சேர்ந்து ஒரு உருளையாக இருக்கிறது. ஒன்றை ஒன்று பாதுகாத்துக்கிறதுக்குள்ள தன்னை அரவணைப்பு ஒரே இடத்தில் வைத்துக் கொள்வதற்காக இரண்டுக்கும் இரண்டு சக்திகளை கொடுத்திருக்கிறார் என்று நான் சொல்லுகிறேன். நீ சொல்கிறது கொஞ்சம் கரெக்ட் தான் தாத்தா.
ஓகே செல்வங்களே, நீங்கள் எப்போ கரெக்டுன்னு சொன்னீங்களோ அப்போது இது கரெக்டு.